அது கொஞ்சம் அதிகப்படியான வார்த்தையாக என்னங்கிறது எனக்கு தெரியல, மறுபடியும் யோசிக்கணும். ஒரு திருப்புமுனை நிகழ்வாகத்தான் நான் இதை பார்க்குறேன். இந்த திருப்புமுனையை சாத்தியப்படுத்தியதற்காக ஜீவகரிகாலனுக்கு முதல்ல நன்றி சொல்லணும். அவர் என்னுடைய பயணத்தில் நான் ஆத்மானம் பற்றி அந்த தேடலில் ஈடுபட்டிருந்த போது கணையாழியில் போய் அந்த இதழ்களை தேடிய போது அவர் ராஜேந்திரன் சார் சொன்னார், ஜீவகரிகாலன் உங்களோட நைட்டில் இருக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டா நான் அந்த தேடுதலை வந்து நீங்கள் செய்யலான்னு சொன்னார். அதே போல் ஒவ்வொரு நாளும் ரெண்டு மணிக்கு என்னை கொண்டாந்து கிண்டியில் இறக்கி விட்டு போவார். அந்த நாட்கள் இன்னும் பசுமையாக நினைவில் இருக்கிறது. ஒரு கிங் விஸ்வாவை பார்க்குற போது நீங்கள் அவரே ஒரு கிராஃபிக்ஸ் ஹீரோ மாதிரி தான் இருக்கிறார். ஏன்னா நான் ஒரு காலேஜில் பிரின்ஸிபலாக இருக்கிறேன். என்னை ஒரு டை கட்ட சொன்னீங்கன்னா, ஒரு ஷூ போட சொன்னீங்கன்னா நான் வேலையை விட்டுட்டு வேணா போயிடுவேனே தவிர அதை என்னால் செய்ய முடியாது. அதனால நம்ம ஊர்லேயும் இந்த கோட்டை போட்டு அவரும் அது பாருங்க, அந்த ஷூ வந்து அப்படி ஒரு பாலிஷ். அது சினிமா நடிகர்கள் கூட அந்த ஷூ போடுறது. நான் அவர்கிட்ட நேராகவே சொன்னேன் அதை. அது அது ஒரு டேஸ்ட் சார்ந்தது. அது அது நம்ம இது பண்ணி நான் சொல்லலை, நான் விமர்சனமாக சொல்லலை. அதை அது ஒரு ஒரு கலா ரசனையோட தொடர்புடையது. ஒவ்வொரு நாளும் உட்கார்ந்து நமக்கு வந்து ஒரு பேண்ட் ஷர்ட் போடுறதே கஷ்டமாக இருக்குது. இதில் ஒரு ஷூ போட்டு அதை அழகுபடுத்தி கொண்டு அது வருவது என்பது அது ஒரு நுண் ரசனை சார்ந்த ஒரு அம்சம். இப்போது எங்களோட கல்லூரி கல்வி இயக்குனர் அலுவலகத்துக்கு ஒரு முறை எங்கள் கார்மேகம் சார் இயக்குனராக இருந்தார், இப்போ இப்போ மாறி இருக்கார். நம்ம ட்ராட்ஸ்கி மருது சாரை கூப்பிட்டாங்க. அவர் உள்ளே வந்து கால் வச்சோடனே சொல்லிட்டாரு, என்னங்க இது இப்படி இருக்குது, இந்த கட்டட அமைப்பை இப்படி மாற்றணும் அப்படி மாற்றணும்னு சொன்னார். ஒரு சில மாற்றங்கள் இப்போ செய்யப்பட்டிருக்கின்றன. அங்கே கொஞ்சம் பிளான்ஸ் வச்சிருக்கிறோம். இந்த மாதிரி ஒரு இடத்தை பார்த்த உடனேயே ஒரு வடிவம் சார்ந்து யோசிப்பது என்பது. இப்போ நான் கூட எனக்கு ஒரு விமர்சனமாக என்ன தோணுதுன்னா, சார் மருது சார் அதை பற்றி நல்லா விரிவாக சொல்ல முடியும். ஏன் வந்து எல்லாரும் போடுற மாதிரி நாவல் மாதிரியே, சிறுகதை தொகுப்பு மாதிரியே, கவிதை தொகுப்பு மாதிரியே இந்த புத்தகம் வருது? இதனுடைய வடிவமைப்பும் வந்து மாறுகிற போது தான் இந்த கிராஃபிக்ஸ் வந்து இன்னும் அதிகமாக மக்களை போய் சேர்ந்துவிட முடியும். ஒரு ஈர்ப்பு வந்து அதுக்குள்ள இருக்கு. இப்போ முன்னாடி சொன்ன பொண்ணு சொன்னது போல அந்த இரும்பு கவி மாயாவில எனக்கு அந்த கதை கதை எல்லாம் மறந்து போச்சு. அந்த கை இருக்குல்ல, அந்த கை வந்து ஒரு மெட்டஃபரா, ஒரு சிமிலியா, ஒரு குறியீடா, ஒரு தொன்மமா நம்ம பார்த்த நாள்ல இருந்து நம்மளுடைய மனதில் தொடர்ந்து டிராவல் பண்ணிக்கிட்டே இருக்குது. ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு இவங்களுடைய வார்த்தையை பயன்படுத்துகிறதா இருந்தால் ஒரு அன்கலெக்டிவ் அன்கான்சியஸினுடைய ஒரு குறியீடாக அந்த கை வந்து மாறுவதை வந்து பார்க்கிறோம். அந்த மாதிரியான அம்சங்களோடு இந்த கிராஃபிக்ஸ் மேலும் வரணும்னு நான் விரும்புகிறேன்.
இது தமிழில் முன்னாடியே சாத்தியப்படு படுத்தப்பட்டிருந்தால் இன்னும் சிறப்பான ஒரு சிந்தனை ஆற்றல் வந்து வளர்ந்துருக்குமோ அப்படின்னு கூட தோணுது. ஏன்னா இப்போ மறைந்த காணா சுப்பிரமணியம் ஒரு முறை சொன்னார் வந்து, சிந்தனை வளர்வதற்கு தகவல்கள் வேண்டும். தகவல்களே இல்லாத ஒரு வெற்று த இதிலிருந்து சிந்தனைகளை வந்து நீங்கள் வளர்க்க முடியாது. அப்போ அந்த மாதிரியான ஒரு அம்சத்துக்கும் இந்த புத்தகங்கள் வந்து பேர் உதவி செய்கின்றன அப்படின்னு தான் நான் பார்க்கிறேன். ஒரு பாரதியார் வாழ்க்கையை, ஒரு பெரியார் வாழ்க்கையை ஒரு கிராபிக்ஸ் நாவலா நம்முடைய சமூகத்தில் இன்னும் ஏன் யாரும் உருவாக்கவில்லை? ஒரு புதுமைப்பித்தனுடைய ஒரு படைப்பு முயற்சிகளுக்கு ஒரு கிராபிக்ஸ் உருவாக்கப்பட்டாதான் அது மக்களை போய் சாதாரண மனிதன் வரைக்கும் அது போய் தொட முடியும். ஒரு ஐரோப்பாவில் ஒரு ஷேக்ஸ்பியர் வாழ்ந்த வீடோ, ஒரு கீட்ஸ் வாழ்ந்த வீடோ, அந்த இடத்துக்கு வரவன் எல்லாரும் அதை போய் பார்க்குற மாதிரி இருக்கு. இங்கேயே கூட கேரளாவில் ஓவி வா விஜயன் வாழ்ந்த அந்த இடம், அந்த கிராமம், அந்த கசாக்குகள் எழுதப்பட்டது, அது ஒரு பெரிய பாரம்பரிய சின்னமாக அது மாறுவதை வந்து பார்க்கிறோம். அந்த மாதிரியான அமைப்புகள் வர வேண்டும் என்று சொன்னால் இந்த மாதிரியான கிராபிக்ஸ் நாவல்கள் வந்து அதிகமாக வரணும். இப்போ நம்ம ஆறாம் தேதி திங்கட்கிழமை காலச்சுவடு புத்தகரங்களை இந்த சீசு செல்லப்பாவினுடைய வாடிவாசல் வந்து வெளியிடப்பட போகிறது. அது எனக்கு ஒரு சின்ன இது இருக்குது, அதனால நான் இன்னைக்கு இந்த விழாவில் இருப்பேன். அதனுடைய ஒரு முன்னோட்டமாக இப்போ இந்த ஏழு நாவ ஏழு புத்தகங்கள் இங்கே வருவது என்பது பெரும் மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு அம்சமாக இருக்குது. இதில் சில புத்தகங்கள் சில விஷயங்களை நான் வந்து அதுக்குள்ளே பார்த்தேன். இப்போ எனக்கு சேகுவாராவை பற்றி ஒரு கிராஃபிக்ஸ் நாவல் வந்திருக்கு. அந்த ஒரு மோட்டார் சைக்கிள் பயணத்தை பற்றியோ, பொலிவிய நாட்குறிப்புகளை பற்றியோ, சே வந்து கடைசியாக அந்த விவசாயிக்கு கற்றுக் கொடுத்த ஒரு பாடத்தை பற்றியோ ஒரு கிராஃபிக்ஸ் நாவலில் வந்து வெறும் படங்கள் போதும், நம்ம வசனங்களே தேவையில்லை. அந்த படங்களே வந்து நிறைய விஷயங்களை மனிதர்களிடத்தில் கொண்டு போய் சேர்ப்பதை பார்க்கும். நான் இப்போது எதேச்சையாக இப்போ வந்து பார்த்தேன், ஆனைமுத்து தொகுத்த ஒரு தொகுதியில் கோயம்புத்தூரில் ஒரு மேடையில் பெரியாரும் சி வி ராமனும் பக்கத்து பக்கத்தில் உட்காந்துருக்காங்க. எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியம் அது. இப்போ நான் மாநில கல்லூரியில் இருக்கிறதுனால நோபல் பரிசு வாங்கின சி வி ராமன், அதை பற்றி அந்த பிசிக்ஸ் டிபார்ட்மெண்ட் அவர் பயன்படுத்தின அந்த ஸ்பெக்ட்ரோ போட்டோமீட்டர் எங்ககிட்ட இன்னும் இருக்குது. நூறு வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது இன்னும் பிசிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் வச்சிருக்கோம். இப்போ பெரியாரும் அவர் பக்கத்து பக்கத்தில் உட்கார்ந்துருக்கிற ஒரு படமே, இப்படி ஒரு படம் இருக்குன்னே யாருக்கும் தெரியல, ஆனைமுத்தினுடைய தொகுப்புல அது இடம்பெற்றிருக்கிறது. இந்த மாதிரி இந்த அரிய புகைப்படங்களை கொண்டு ஒரு தனி நூல் உருவாக்கப்பட்டால் அந்த ஆளுமைகளை பற்றிய மேலும் அறியப்படாத பல அம்சங்கள், பல பக்கங்கள் வந்து திறந்து கொள்ளும். அதுக்கான ஒரு வேலையை வந்து இது செய்யற மாதிரி இருக்கு. இப்போ வந்து இதுல வந்து ஒரு ஆரஞ்சை பத்தி ஒரு கிரா இது வந்திருக்கு, ஒரு யூடியூப் சீரியல் வந்திருக்குது, அப்புறம் அது காமிக்ஸா மாறி இருக்கு. அதை அவர் சொல்றார், வெறும் பழங்கள் பேசுது, ஆரஞ்சு பேசுது, திராட்சை பழம் பேசுது, எலுமிச்சம்பழம் பேசுது, ஆப்பிள் பேசுது. அதுல ஆரஞ்சு வந்து ஒரு அறிவுரைகள் கூறுகிற ஒரு ஆசிரியருடைய வேலையை மற்ற பழங்கள் மேல ஒரு ஆக்கிரமிப்பு அது செலுத்துகிறது. அதை பற்றிய ஒரு ஒரு சிந்தனையை ஒரு கிராபிக்ஸ் நாவலா ஒரு ஐரோப்பாவில் வந்து உருவாக்குகிறார்கள் என்கிற போது அது நம்முடைய அதிகாரத்திற்கு எதிரான, இந்த நுண் அழகுகளுக்கு எதிரான ஒரு சிந்தனையை வந்து குழந்தைகளுடைய மனதிலேயே கொண்டு போய் சேர்க்கிற அந்த முறையை வந்து பார்க்கிறோம். இப்போ கூட நம்ம பார்த்தீங்கன்னா, இப்போ இதுக்கு ஒரு இருபது வயசுலேருந்து பதினஞ்சு வயசு இருக்கிறவங்க, கல்லூரி மாணவர்கள், பள்ளிக்கூட பிள்ளைகள், இவங்க கிட்ட இந்த புத்தகங்களை கொண்டு கொண்டு போய் சேர்க்கணும். இந்த கூட்டங்களை வந்து அவங்க கிட்ட நடத்தணும். அப்பதான் ஒரு சின்ன வயசுலேயே ஒரு பத்து வயசு பதினெண்டு வயசு, இப்போ மருது சார் வந்து இப்படிப்பட்ட ஒரு மாபெரும் ஆளுமையாக உருவாகி இருக்கிறாருன்னு சொன்னா, அவருடைய தந்தை, அவருடைய பின்புலம், அவர் அந்த ஓவிய கல்லூரியில போய் சரியான வயதுல சேர்ந்தது, அவருக்கு கிடைத்த நண்பர்கள், இப்படி பல்வேறு அம்சங்கள் சேர்ந்துதான் அப்படி ஒரு பேராளுமையை உருவாக்குகிறது. அதற்கான விதைகள் மிக சிறிய வயதிலேயே விதைக்கப்படுவதை வந்து நம்ம பார்க்கிறோம். அப்போ அந்த மாதிரியான ஒரு அம்சத்தை இந்த புத்தகங்களின் மூலமாக எப்படி கொண்டு போய் சேர்ப்பது, அதை தான் ஒரு பொன்மன்னன் சொல்றாரு. நிறைய ஆளுமைகள், முக்கியமானவர்கள் இதை படிக்கிறாங்க, இதை வாசிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா இதுல ஏதோ நடக்குது, இதை நாம தெரிந்து கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கலாம். முடிந்தால் வந்து கார்த்திகை செல்வன் போன்றவர்கள் ஊடகங்கள்ல இதை சொல்லி, பள்ளி எங்களால முடியாது, பள்ளி பாடத்திட்டத்துல கல்லூரி பாடத்திட்டத்திலலாம் கூட இந்த கிராபிக்ஸ் நாவலுக்கான ஒரு பேஜ் ஒரு பேஜ் நீங்க கொடுத்தா கூட போதும், அந்த செய்தி வந்து அதிகமாக கடத்தப்படும் என்பதுதான் ஒரு இதா இருக்கு. அதே மாதிரி சார்த்தரை பத்தி அந்த ஒரு கிராபிக்ஸ் நாவலை பத்தி அவர் பேசுறாரு. இப்போ அதை பத்தி விமர்சனங்களும் வருகிறது. அதுல இப்போ என்ன சொல்றாங்க, சார்த்தரை பத்தி அந்த கிராபிக்ஸ் நாவலை விஸ்வா வந்து எழுதுற போது சொல்றாரு, சார்த்தருடைய தத்துவத்தை பற்றி எதுவுமே பேசாமல் ஒரு மேலோட்டமாக இந்த கிராபிக்ஸ் நாவல் உருவாக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்றார். இப்ப சார்த்தர்னா சீமான் தபோவோ விட முடியாது. சீமான் தபோவோ பற்றிய அதிகப்படியான நிகழ்ச்சிகளோ குறிப்புகளோ அந்த நாவலில் விவாதிக்கப்படவில்லை என்கிற விமர்சனத்தையும் சேர்த்து அவர் வந்து எழுதுகிறார். இப்படி அதே மாதிரி நான் இப்போ சொன்ன ஒரு இதுல என்ன சொல்றது, லஞ்ச் லேடி அப்படின்னு அமெரிக்கால ஒரு கிராபிக்ஸ் சீரியல் உருவாக்கப்பட்டிருக்குன்னு சொல்றார். பள்ளியில போகக்கூடிய பிள்ளைகளுக்கு லஞ்ச் கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு ஒரு பெண் இருக்காங்க. அவங்க அவங்களுடைய உதவியாளர்கள் ஒரு பள்ளிக்கூடத்துல அவங்க போய் லஞ்ச் கொடுக்குறாங்க. அந்த பள்ளிக்கூடத்துல என்ன நடக்கிறது, இந்த லஞ்ச் லேடிக்கு எதிரான ஒரு குழு எப்படி செயல்படுகிறது, மாணவர்கள்ல சிலர் எப்படி அந்த லஞ்ச் லேடியை எதிர்க்கிறாங்க, இதெல்லாம் அவர் எழுதிட்டு அதை எழுதுற போதே எழுதுறாரு, இங்கிலாந்துல இது மாதிரி டின்னர் லேடி என்று ஒரு பதப்பிரயோகம் இருப்பதை நான் வந்து பார்த்திருக்கிறேன் என்று சொல்லி அவர் வந்து எழுதுறார். இது மாதிரியான நுண் குறிப்புகள் பலவற்றை வந்து இந்த புத்தகங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. இப்போ நான் சொன்ன மாதிரி தமிழ்ல, ஆனா இப்போ எனக்கு விஸ்வாட்ட ஒரு கோபம் அல்லது ஒரு ஏக்கம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த ஐரோப்பிய கிராபிக்ஸை பத்தி நீங்க இவ்வளவு விழாவாரியாக எழுதுகிற போது தமிழ்ல நீங்க ஏன் கிராபிக்ஸை உருவாக்க கூடாது அப்படிங்கிறதான் அவர்கிட்ட கேள்வி. இப்போ வாடிவாசல் மட்டும் இல்லை, எத்தனையோ இப்போ மோகமுள்ளுக்கு ஒன்று கொண்டு வந்து பார்க்கலாம், குரத்தி முழுக்குக்கு ஒரு கிராபிக்ஸ் போட முடியுமான்னு நம்ம பார்க்கலாம். அப்போ ஏற்கனவே அங்கீகரிக்கப்பட்ட அல்லது பல முக்கியமான சிந்தனையாளர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட புகழ்பெற்ற நாவல்கள் தமிழில் இருக்கின்றன. இந்த நாவல்களை குழந்தைகளிடத்துல, மாணவர்களிடத்துல இந்த மாதிரி மைக் பிடிச்சி பேசி இந்த நாவலோட சிறப்பு என்ன அப்படின்னு விளக்கிலாம் கொண்டு போய் சேர்க்க முடியாது. அதை நீங்க கிராபிக்ஸ் நாவலா போட்டுட்டீங்கன்னா அவங்களே பார்ப்பதன் மூலமாக அவங்களே இன்னொரு உந்துதலை பெற்று மேலும் ஒரு சிறப்பான காலகட்டத்திற்கு இந்த தமிழ் இலக்கியத்தை கொண்டு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு அது உங்களால் உருவாக்கப்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஒரே கருத்து. இனிமேல் நீங்க இந்த ஐரோப்பிய பக்கம் போகாம தமிழ் பக்கம் கொஞ்சம் திரும்பி நம்முடைய விஷயங்களுக்கும் கொஞ்சம் அதிகமான முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அது ஜீவகரிகாலன் அதுக்கான வரவேற்பை வந்து தமிழ் உலகில் வந்து கண்டிப்பாக பெற்றுத் தருவார். மருது சார் பேச வேண்டியிருக்கிறதுனால நான் வந்து அதிக நேரம் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. இது வந்து ஒரு சிறப்பான முயற்சி, வரவேற்கத்தக்க முயற்சி. நண்பர் விஸ்வா, ரவிக்குமார் சொன்னதுக்கு நான் எதிராக சொல்றேன். நீங்க சினிமா பக்கம் போகாதீங்க, விளம்பரம் பக்கம் போகாதீங்க, வேற ஏதாவது முயற்சி பண்ணலாமா, டிவி பக்கம் போகாதீங்க. நீங்க செய்ய வேண்டியது உங்களுடைய தளம் இதுதான். ஒரு புதிய தளம் உங்களுக்கு கிடைத்திருக்குது, நிறைய பேருக்கு இல்லாத ஒரு தளம். இந்த தளத்துல நீங்க ஒரு ஒரு மகத்தான ஒரு ஆளுமையாக உருவாவதற்கான வாய்ப்பை காலம் உங்களுக்கு தந்திருக்கிறது. அதை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு இதனுடைய கொடுமுடியை தொட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, யுவகிருஷ்ணா சார் சொன்னதுனால நான் மறுபடியும் சொல்ல வேண்டியிருக்கு. நான் வந்து வேர்ல்டு கிளாசிக்ஸ் தமிழில் வரல அப்படிங்கிற பொருளை நான் சொல்லலை, தமிழ் கிளாசிக்ஸ் தமிழில் வரல அப்படிங்கிறது தான் நம்முடைய இது. பாரதியார் வந்து இந்தியா பத்திரிகையில் இந்த கருத்து படங்களை வெளியிட்டு அவர் தொடங்குறாரு. இப்போ அந்த ஆய்வுகளில் ஈடுபட்ட சலபதிக்கு வந்து இன்றைக்கி சாகித்ய அகாடமி விருது அறிவிக்கப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். இந்த மரபு வந்து அப்பப்போ இருக்குது, வருது, போகுதே தவிர அது ஒரு தொடர்ச்சி இல்லை அப்படிங்கிறது அது ஒரு உண்மை. அதை நம்ம பேசவே தான் ஆகணும். இப்போ உதாரணமாக இப்போ இலக்கிய மறுமலர்ச்சி நாளாக உவேசா பிறந்த நாள் தமிழ்நாடு அரசாங்கம் இன்றைக்கி அறிவிச்சிருக்கு. இப்போ என் சரித்திரத்துக்கு விகடனில் அந்த காலத்திலேயே பதினாறு கார்த்திகை செல்வன் சார் சொன்னது போல் பதினாறு பக்க படக்கதை போட்டிருக்காங்க. நான் இப்போ வருஷம் எல்லாம் தெரியல எனக்கு, நான் ஒரு கோகுலம் இதில் ஒரு எட்டாவது ஒன்பதாவது படிக்கிற போது நான் அதை படிச்சிருக்கேன். ஆனால் இப்போ என் சரித்திரத்துக்கு முழுக்கவுமே அப்படி உருவாக்கலாம். இப்போ நடந்தாய் வாழி காவேரி இருக்குது, அதுக்கு வந்து ஜானகிராமன் நம்ம பெரிய ஒரு கொண்டாடப்படத்தக்க அதெல்லாம் வேற ஆளுமை. ஆனால் அவருடைய எழுத்தை விட நீங்கள் கிராஃபிக்ஸாக அந்த நடந்தாய் வாழிய காவேரியை கொண்டு போனீங்கன்னா அதோட ரீச் வந்து இன்னும் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு எளிய குறிப்பு. இப்போ ஒரு அண்மையில் நடந்த ஒரு சம்பவம் கூட நான் சொல்ல விரும்புகிறேன். இப்போ மாற்றுத்திறனாளி விடுதியை திறக்கிறதுக்காக மாண்புமிகு முதலமைச்சர் மாநில கல்லூரிக்கு வந்தபோது எங்கள் ஹையர் எஜுகேஷன் செக்ரட்டரி என்னை கூப்பிட்டாரு. நீ என்ன பண்ணுவேன்னு தெரியாது, சீஃப் மினிஸ்டர் வந்து ரெண்டு நிமிஷமாவது அந்த ஹாஸ்டலுக்குள்ளே நுழைஞ்சு எதையாவது அவர் பார்க்கணும், ஒரு மகிழ்ச்சி அடையணும், அதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னா, நான் வந்து இப்போது மருது சார், ஆதிமூலம் சாருடைய ஓவியங்களை சில சமயம் மாணவர்கள்ட்ட காட்டியிருக்கிறோம். எங்கள் மாநில கல்லூரியிலேயே பழமையான ஓவியங்கள் இருக்குது. அதோட ஃபஸ்ட்டு பிரின்ஸிபலை பற்றி, பவளை பற்றி வரையப்பட்ட ஓவியங்கள், இது மாதிரி சி வி ராமனுடைய உருவம், இதெல்லாம் வரையப்பட்ட ஓவியங்கள் இருக்குது. அதை மாணவர்கள்ட்ட காட்டணும். ஒரு மூணு மாணவர்கள், அவங்க அதுக்கு முன்னாடி வேறு எதுவும் பெரிய பயிற்சிகளையோ இதையோ பெறாதவங்க, அவங்க மாநில கல்லூரியில் இருக்கக்கூடிய முக்கியமான அம்சங்களை பற்றி அந்த உணவு விடுதியில் ஓவியங்களை வரைஞ்சாங்க. அது உண்மையாகவே சிஎம்மும் டெப்டி சிஎம்மும் வந்தபோது ஒரு அஞ்சு நிமிஷம் நின்று அதை யார் வரைஞ்சது என்னங்கிறத வந்து கேட்குறாங்க. இப்போது இதை வந்து நம்ம வார்த்தைகளில் விளக்குவதாலேயோ இதாலேயோ போய் அது ரீச் ஆகாது அப்படிங்கிற ஒரு அம்சத்தை தான் வந்து நம்ம சொல்கிறோம். இப்போ பெரியார் பற்றி ஒரு நூல் வருவது இல்லை. நம்ம இப்போ காந்தியை பற்றி இப்போ ஒரு சவுத் ஆப்பிரிக்காலேருந்து அவர் வரும்போது அந்த காந்தி படத்தை நீங்கள் எடுத்து காட்டினீங்கன்னா உலகத்தில் யாருமே அந்த காந்தின்னு ஒத்துக்க மாட்டாங்க. அவ்வளவு கோட் சூட் போட்டு டை கட்டி அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் எடுக்கப்பட்ட ஒரு படம் இருக்குது காந்தியை பற்றி. நம்முடைய இந்த காந்தி வந்து வேற, இந்த வேட்டி கட்டின மேலாடை போடாத இந்த காந்தி வந்து வேற, அந்த காந்தி தான் மக்கள் மனதில் வந்து பதிவுப்பட்டிருக்குது. இப்போ காந்தி பற்றி அல்லது உலகத்தில் வேற இருக்கக்கூடிய பெரும் தலைவர்கள் பற்றி இப்போ சேகுவாரா பார்த்தீங்கன்னா எத்தனையோ வந்திருக்குது. அந்த மாதிரி வருகிற போது இந்த ஆளுமை இன்னும் அதிகமான பதிவுகளை பெறுகிறது என்பதற்காக தான் அந்த கருத்துக்களை வந்து நான் சொன்னேன். வேற ஒன்று. நன்றி.